வணக்கம், இது Nijakkan. இலங்கை தமிழரசு கட்சி நடத்துவதாக அறிவித்துள்ள அந்த கடையடைப்பு எதிர்வருகின்ற 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மடு தேவாலய உற்சவம் மற்றும் நல்லூர் உற்சவ விசேட தினங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். வடக்கு கிழக்கில் அளவுக்கு மீறிய இராணுவ பிரசன்னத்தை ஆட்சேபித்தும் முத்தியன்கட்டு குலத்தின் தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவ அடாவடித்தனத்தில் உயிரிழந்தமையை கண்டித்தும் இலங்கை தமிழரசு கட்சி கடையடைப்பு அழைப்பு விடுத்திருந்தது. மடு தேவாலய உற்சவத்தை ஒட்டி மன்னார் குருமுதல்வருடன் ஏனைய குருமாருடனும் சுமந்திரன் நேற்றைய தினம் பிற்பகல் மன்னாரில் கலந்துரையாடியிருந்தார். அதனை பிற்பாடு இது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆவணி மாதம் 15ஆம் தேதி மடு திருவிழத்தின் பிரதான திருவிழா அன்று வடக்கு கிழக்கில் அறிவிக்கப்பட்டிருக்கும் கடையெடுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்திரு தமிழ்நேசன் அடிகளார் சொல்லியிருக்கிறார். தேசிய ரீதியில் இலங்கையின் அனைத்து பாகங்களிலுமிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வருகை தரும் திருவிழா நாளில் இந்த கடையடைப்பை ஏற்பாடு செய்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, அது மட்டுமின்றி அது கண்டனத்துக்குரியது என்ற விடயத்தையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்கள். கடை அடைப்புகளுக்கான காரணத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், அதற்கு நாம் ஆதரவாக இருக்கிறோம். இன்று மட்டுமல்ல, மன்னார் ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்கள் காலத்திலும் மன்னார் மறைமாவட்ட திருச்சபை, குறிப்பாக மன்னார் குருக்கள் ஆயரோடு இணைந்து தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்துள்ளனர். தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அனைத்து வகையான அநீதிகளுக்கு எதிராகவும் போராடி இருக்கின்றனர். இதை முழு உலகமும் அறிந்தும் இந்த நிலையில மடு திருப்பதியின் ஆவணி திருவிழாவை கவனத்தில் கொள்ளாமல், இலங்கை வாழ் கத்தோலிக்க மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானம் எமக்கு மிகுந்த கவலை அளிப்பதாகவும் ஏமாற்றம் அளிப்பதாகவும் இருக்கிறது. இந்த வேளையில வரலாற்று ரீதியான சில விடயங்களை சுட்டிக்காட்ட விளைகின்றோம். யுத்தம் உக்கிரமாக நடைபெற்று கொண்டிருந்த காலத்துல கூட மடு திருப்பதியின் திருவிழாவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அன்றைய அரசாங்கங்களும் சரி, தமிழீழ விடுதலை புலிகளும் சரி, இந்த திருவிழாக்களை எந்த இடையூறும் இல்லாமல் நடத்துவதற்கு தமது பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கி வந்தனர் என்பதை இந்த வேளையில சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இலங்கை தமிழரசு கட்சியினால், குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கடையடைப்பு திருவிழாவுக்கு பின்னர் வேறொரு நாட்களுக்கு பிற்போடுமாறு இந்த ஒரு வினயமாக வேண்டுகோள் விடுக்கிறோம் என்ற விடயம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. புதிய திகதிக்கு இந்த கருத்தால் மாற்றப்படும் போது வழக்கம் போல மன்னார் மறைமாவட்ட திருச்சபை இதற்கான பூரண ஆதரவை வழங்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எமது இந்த கோரிக்கை ஏற்று உடனடியாக புதிய திகதியை அறிவிக்குமாறு சுமந்திரனை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் என்ற விடயத்தை அந்த அறிக்கையில சொல்லியிருந்தார்கள். இதுவாறு இருக்கின்ற போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் ஊடக செயலாளரான அசாத் மௌலானா வெகு விரைவில் இலங்கைக்கு வருகை தர இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவமான கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் தொடர்புகள் இருப்பதாக அசாத் மௌலானா என்று அழைக்கப்படும் ஹன்சீர் முகமது பரபரப்பு தகவல்களை வெளியிட்டிருந்தார். அத்துடன் பிள்ளையானின் வேண்டுகோளின் பிரகாரம் பிள்ளையானுக்கு நெருக்கமாக தான் உள்ளிட்ட குழு ஒன்று இராணுவ புலனாய்வின் முன்னாள் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் ஜலே உட்பட சந்திப்பொன்று மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அங்கு சொல்லப்பட்டிருந்தது. தற்போதைய அசாத் மௌலானா வெளிநாட்டில் தற்போதுக்கு தலைமறைவாக வாழ்ந்து வரும் நிலையில கடுமையான முயற்சிகளின் பின்னர் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் அவருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் பிரதிபலனாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைப்புக்கவும் அது தொடர்பில் விரைவான வாக்குமூலம் ஒன்றை வழங்கவும் அசாத் மௌலானா இலங்கை வர சம்மதம் தெரிவித்திருப்பதாக அங்கு அறிய கிடைத்திருக்கிறது. வெகு விரைவில் இலங்கைக்கு அழைத்து வரும் செயற்பாடுகள் அரசாங்கத்தினால முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் மூலம் ஆட்சி மாற்றம் இடம்பெற வேண்டும் என்று ஜனாதிபதி anura kumara dissanayake விரும்பினதாக சொல்லப்படுகிறது என்ற ஒரு விடயத்தையும் இங்கே நாம் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் நான் ஆரம்பத்தில் கூறிய ஒரு விடயம், பூரண கர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது வடக்கு கிழக்குல 15ஆம் திகதி. தற்போது அது 18ஆம் திகதியாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த கர்த்தால் ஏன் என்ற கேள்வி இருக்கிறது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் அதிக அளவிலான குற்றச்செயல்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் கொலை சம்பவங்கள், விபத்து சம்பவங்கள், அதே போன்ற வன்முறை சம்பவங்கள், வாள்வெட்டு சம்பவங்கள், போதைப் பொருளுக்கு அடிமையாகி என்ன செய்கின்றது என்ற ஒரு விடயம் தெரியாத ஒரு நிலையில அவர்கள் செயற்படுகின்ற விதம் சார்ந்து அதிகளவிலான குற்றச்சம்பவங்கள் பதிவாகி வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக இன்றைய சந்ததியினர் அதிகமானவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். இதிலும் குறிப்பாக வடக்கை மையப்படுத்தி, வட தாயக பகுதியில் வடக்கை மையப்படுத்தி அதிக அளவிலான போதைப்பொருள் பாவனை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. நேற்று நாளிலும் கூட வேலணை பகுதியில் கஞ்சா என்று அழைக்கப்படுகின்ற அந்த போதைப் பொருளை மீட்டிருக்கின்றார்கள், மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் அதிக அளவில் இடம்பெறுது. இதிலும் குறிப்பாக இது தீவு பகுதிகளுக்கும் தற்பொழுது பரவி இருக்கின்றது என்பதுதான் சற்று வேதனையை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய சமுதாயத்தினுடைய தமிழர் நம் தாயகத்தினுடைய ஆளுமைகள் என்பது அங்கே அற்றுப்போகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இந்த போதைப்பொருள் பாவனையிலிருந்து எங்களை முடிந்த அளவுக்கு நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த போதைப்பொருள் பாவனை எந்த அளவுக்கு ஒரு மனிதனை மாற்றும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு தெரியும். அவனை என்றாவது நல்வழிக்கு போதைப்பொருள் பாவனை இட்டு செல்லும் என்றது வரலாற்றிலே இல்லாத ஒரு விடயமாக இருக்கின்ற வழியில ஏதோ ஒரு வகையில் அந்த இளைஞனையோ இல்லாட்டி அந்த போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு நபரையோ இல்லாட்டி அந்த போதைப்பொருள் பாவனையோடு பயணிக்கின்ற ஒரு மனிதனையோ ஏதோ ஒரு வகையில் அவனை தீயதொரு வழியில் இட்டு செல்லும் என்பதுதான் இங்கு உறுதியான விடயமாக இருக்கிறது. ஆகவே போதைப்பொருள் பாவனையை எப்படியாவது தடுக்கப்பட வேண்டியது, இல்லாட்டி போதைப்பொருள் சார்ந்து என்ன நகர்வுகள் இடம்பெற்றாலும் அது சார்ந்து அறிந்திருப்பவர்கள் உடனடியாக உரிய தரப்பினருக்கு அறிவித்து அதிலிருந்து விடுபடுவதற்கான அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக இந்த துணுக்காய் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவமானது இராணுவத்தினரால் அடாத்தாக கொலை செய்யப்பட்ட அவருடைய அடாவடித்தனங்கள் அராஜக செயற்பாடுகள் அதிகரித்திருக்கிறது. அங்கு கொலை செய்யப்பட்டு குளத்தில் வீசப்பட்டிருக்கின்றதாக சொல்லப்படுகின்ற அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் பல நகர்வுகள் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சம்பவத்துக்கும் சந்தேகமானவர்கள் என்று சொல்லி இராணுவத்தில் இருக்கக்கூடிய மூவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவர்களை 19ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைப்பதற்கான காலம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல நகர்வுகள் இருக்கின்ற பொழுது இங்கே நாம் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த பகுதியில ஏன் அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள் இராணுவ முகாமுக்கு சென்றார்கள்? ஆகவே இராணுவம் என்பது ஜார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்புக்காக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டுக்குள்ள போதைப் பொருள் வரக்கூடாது என்பதற்காக அவர்களை எல்லைக்காவல நிறுத்தி இருக்கிறோம். சோதனை சாவடிகளை இராணுவத்தினருக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக இந்த தமிழ் மக்களுடைய அபிலாசைகள் சார்ந்து, அரசியல் நகர்வுகள் சார்ந்து, எங்களுக்கு வேண்டும் வேண்டாம் என்கிற பல விடயங்கள் சார்ந்து பேசுகின்ற பொழுது இந்த இராணுவத்தினரை எங்களோட நாட்டிலிருந்து எங்களோட பகுதியிலிருந்து எடுங்க, அதே போல சோதனை சாவடிகளை அகற்றுங்க என்று சொல்லி தாயகத்தில் தொடர்ச்சியாக மக்கள் பிரதிநிதிகளும் சரி மக்களும் சரி மகஜர்களூடாக அறிக்கைகளூடாக பல குரல்களை அவர்கள் கூக்குரல்கள் வாயிலாக விடுத்து வருகின்றார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் கணக்கெடுக்கவில்லை. ஆனால் இன்று சமூகமே திரண்டு இருக்கின்றது, கர்த்தாலுக்காக அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்த கர்த்தால் என்கின்ற ஒரு விடயம் நாளைக்கு முற்றிலும் பெரிதாக இருக்கும். அது அரசாங்கத்துக்கு எதிராக அப்படியே திரும்பக்கூடிய ஒரு சக்தியாக கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சின்னதொரு விடயமாக அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இடம்பெறாத ஒரு விடயம், இவ்வாறான கொடூரமான சம்பவங்கள் இடம்பெறுகின்ற பொழுது மக்கள் தங்களுடைய பாதுகாப்புக்கு சார்ந்து சிந்திப்பார்கள். அந்த வேளையில தான் இவ்வாறான பல நகர்வுகள் இடம்பெறும் என்பதை நாம் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த 5 இளைஞர்களும் ஏன் அங்கு சென்றார்கள்? அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தினர் அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை கொடுக்கின்றார்கள். அவர்கள் அந்த பொருட்களை வாங்கி கொண்டு வெளியால் போய் விற்றுவிட்டு அவர்களுக்கு போதைப் பொருள் வாங்கி கொடுக்கின்றார்கள், போதைகளை வாங்கி கொடுக்கின்றார்கள் இராணுவத்தினருக்கு. ஆகவே இராணுவம் பாதுகாப்புக்காக வந்தவர்கள், போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் என்று வந்தவர்கள், அவர்களை இவ்வாறு இளைஞர்களை இவ்வாறான செயற்பாடுகளை தூண்டுகின்றார்கள் என்று சொன்னால் இது மிக மோசமான ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. ஆகவே இது சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. கர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது.
மத ரீதியான இல்லாட்டி எங்களுடைய சமுதாயங்களையும் நாங்கள் மதிக்க வேண்டும், எங்களுடைய பண்பாடுகள் சார்ந்து பயணிக்கின்ற வேளையில் ஒரு மாற்று இடமாக மாற்று திகதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தினர் எங்களுக்கு தேவையில்லை, ஆரம்பத்திலிருந்து வலியுறுத்துவது போன்று இராணுவம் என்பது தேவையில்லை என்பதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதுக்கான ஆதரவை வழங்குவோம் என்று திருச்சபையும் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்புகளை தெரிவித்தவர்களாக இருக்கின்றோம், தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்தவர்களாக இருக்கிறோம், எங்களுடைய உரிமைகள் சார்ந்து வீதியில் இறங்கி போராட்டம் ஆர்ப்பாட்டங்களை செய்கின்றவர்களாக இருக்கின்றோம். இவற்றுக்கெல்லாம் எப்பொழுது தீர்வு கிடைக்கப் போகின்றது? இவையெல்லாம் எப்போ இல்லாமல் செய்யப்பட போகின்றது? எங்களுக்கு தேவையானது எப்போது தரப்போகின்றார்கள்? எங்களுடைய உரிமைகளை எப்போ தரப்போகின்றார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய ஆட்சியில் என்ன செய்யும் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு நிஜக்கணினூடாக சந்திப்போம். வணக்கம்.